அனைவருக்கும் வணக்கம். சுபம் மாரிமுத்து, திருப்பூர்லிருந்து. இந்த பதிவு உங்களுக்காக. இன்றைக்கு திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு சூட்சமத்தை இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இந்த திருவாதிரை நட்சத்திரம் வாழ்க்கையில் சிவனுடைய நட்சத்திரம். இந்த உலகத்தில் ஆதி பராசக்திக்கு அடுத்தது சக்தியும் சிவனும் ஒன்றாக இணைஞ்சு நிற்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரமே. இந்த திருவாதிரை நட்சத்திரம் அவ்வளோ சாதாரணமான நட்சத்திரம் இல்லை. திருவாதிரை நட்சத்திரம் ராகுவுடைய திசையில பிறந்த நட்சத்திரம். அப்பேற்பட்ட திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வாழ்க்கையில் ஒரு பெரிய முன்னேற்றம் அடையணுங்கிற ஒரு லட்சியம் அவங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும். அதுக்கு பேரே திருவாதிரை. இந்த திரைக்கு வந்தால் தான் அவங்களுக்கு யோகமே. அப்போது அவங்களுடைய ராசி பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் அவங்க பிறந்திருப்பாங்க. அந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு யாரை பிடிச்சு வந்தால் மேலே வரலாம் அப்படின்னு அவங்களுக்குள்ள அவங்களுக்கே தெரியாமையே வாழ்க்கை ஓட்டிக்கிட்டு இருப்பாங்க. ஏன் நீங்கள் அப்படி இருக்கீங்க? உங்களுக்குன்னு ஒரு நட்சத்திரம் ஒன்று இருக்குது தெரியுமா? அந்த நட்சத்திரத்தை நீங்கள் பக்கத்தில் வச்சுக்கிட்டாலோ, நீங்கள் செய்கிற தொழிலை வச்சுக்கிட்டாலோ உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றம் கட்டாயம் உண்டு. உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து தோஷத்தையுமே நிவர்த்தி செய்யக்கூடிய நட்சத்திரம் ஒன்று இருக்குது. இன்னைக்கு அந்த சூட்சமத்தை இன்னைக்கு உங்களுக்கு சொல்ல போகிறேன். இப்படி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? 27 நட்சத்திரத்தில் பிறந்து உங்களுடைய நட்சத்திரத்துக்கு எந்த நட்சத்திரம் சாதகமான நட்சத்திரம் என்று உங்களுக்கு தெரியுமா? இது எல்லாம் நீங்கள் வாழ்க்கையில் தெரிஞ்சு வச்சுக்கிட்டா இந்த நட்சத்திர கோலாட்டத்தில் எந்த நட்சத்திரக்காரர் நம்ம கூட இருந்தால் நம்ம வாழ்க்கை நல்லா இருக்குன்னு அதை நம்ம ரொம்ப முக்கியமாக தெரிஞ்சு வச்சுக்கணும் அல்லவா? உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஒரு சூட்சமமான நட்சத்திரத்தை உங்களுக்கு சொல்கிறேன். நீங்கள் அவங்க கிட்ட போய் சொன்னீங்கன்னா, ஓ என்னால் தான் நீ நல்லா யோகமாக இருக்கிறியா அப்படின்னா நான் உங்களை சேர மாட்டேன்ட்டு போயிடுவாங்க. சொல்லக்கூடாது. இது ரொம்ப முக்கியம். திருவாதிரை நட்சத்திரக்காரு பூர நட்சத்திரக்கார நட்பு வச்சுக்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்துக்கு வந்துடுவாங்க. அப்படின்னா பாருங்க, பூர நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறவங்க சிம்ம ராசியில் பிறந்திருப்பாங்க. இவங்க திருவாதிரை நட்சத்திரத்தில் மிதுன ராசியில பிறந்திருக்காங்க. இந்த திருவாதிரை நட்சத்திரக்காருக்கு பூர நட்சத்திரக்கார கூட கூட்டிகிட்டு போனாலோ, ஒரு தொழிலில் எங்கேயாவது கூட வச்சுக்கிட்டாலோ, ஒரு பார்ட்னர் போட்டு வச்சுக்கிட்டாலோ, ஒரு வியாபாரத்தில் முன்னாடி நிறுத்திட்டாலோ, அன்னையிலிருந்து அவங்களுடைய அதிர்ஷ்டம் எங்கிருந்து தான் அந்த தெய்வ அனுகிரகம் கிடைச்சதுன்னே தெரியல. பெரிய மாற்றம். வாழ்க்கையில் என்னென்ன யோகத்தை எல்லாம் அடையும்னு நினைக்கிறாங்களோ அந்த யோகத்தை எல்லாமே அப்படியே அடைவாங்க.
இது எவ்வளோ பெரிய ரகசியம். இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர் பூர நட்சத்திரக்காரர்களோட சம்மதம் பட்டால், அந்த சம்மந்தத்தோடு அவங்களுக்கு தொழிலில் கூட இருந்தால், டெய்லி அவங்கள பார்த்துட்டு போனால் ஒரு மிகப்பெரிய ஒரு அதிர்ஷ்டத்தை இவங்க பொக்கிஷத்தை பார்த்துட்டு போனது போல் அர்த்தம். பார்த்துக்குங்க. பூர நட்சத்திரமே ஆதி பராசக்தி பிறந்த நட்சத்திரம். இங்கே பார்த்தீங்களா, திருவாதிரை நட்சத்திரம் சிவனுடைய நட்சத்திரம், பூர நட்சத்திரம் வந்து ஆதி பராசக்தி நட்சத்திரம். இங்கே சக்தியும் சிவனும் சேருதா பார்த்துக்குங்க. இதுதான் ரகசியம். இதெல்லாம் உங்களுக்கு எங்கே கிடைக்கும்? இது எந்த புக்கில் இருக்குது உங்களுக்கு? முதல்ல எங்கேயுமே இல்லை. இதெல்லாம் ஆதி காலத்தில் பெரிய பெரிய முனிவர்கள் சித்தர்கள் எல்லாம் அந்த காலத்தில் ஓலைச்சுவடியில் ரகசியமாக பதுக்கி வச்சிருந்த விஷயந்தான் இன்னைக்கு உங்களுக்கு இந்த பதிவை கொடுக்குது. இதெல்லாம் வந்து சாதாரணமாக நம்ம இதை எடுத்துக்க முடியாது. அப்போ இந்த நட்சத்திரக்காரர் வாழ்க்கையில் இருந்தாலோ அவங்க தொழில் பாட்னால இருந்தாலோ தெய்வ அனுகூலமான நட்சத்திரம் அல்லவா, வெற்றி நட்சத்திரம். ஒருத்தரை கூட்டிகிட்டு போனால் என்னென்ன தெரியலையாப்பா, உன்னை பார்த்துட்டு போனதுலேருந்து எனக்கு தோத்தே போகுதும்பாங்க. ஆனால் சில நட்சத்திரக்காரர்கள் அப்படித்தான் இருக்கும். ஆனால் உங்களுடைய சாதகமான நட்சத்திரம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பாதகமான நட்சத்திரத்தை எல்லாம் சாதகமாக்கி கொடுத்து உங்களையும் சாதகமாக வைத்திருக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் திருவாதிரை நட்சத்திரத்துக்கு பூர நட்சத்திரம் மட்டுமே. பூர நட்சத்திரம் வந்து பலாசு. கடைசிக்கு ஒரு பலாமரமாவது ஒரு ஆலயத்தில் கொண்டு போய் உங்கள் குலதெய்வம் கோயிலை நட்ட வச்சுட்டு வரலாம். திருவாதிரை நட்சத்திரம் என்பது என்ன? ஆண் நாய். காலையில் ஆண் நாய்க்கு சாப்பாடு வயிறார ஒரு நேரம் சாப்பாடு நீங்கள் கொடுக்கலாம். அது கொஞ்சம் நான்வெஜ் கொடுக்கலாம். அதுக்கு தேவையான ரொட்டி பிஸ்கட்டு இதெல்லாம் நீங்கள் காலையில் உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்துக்காரர்களுக்கு முதல்ல ஒரு அன்னதானம் செஞ்சுட்டு இந்த பூர நட்சத்திரக்காரர்களை கூட நீங்கள் வச்சுக்கிட்டா உங்கள் வாழ்க்கையில் எவ்வளோ பெரிய மாற்றத்துக்கு எவ்வளோ பெரிய உயரத்துக்கு நீங்கள் போகிறீங்கன்னு மட்டும் பாரு. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? பூர நட்சத்திரம் ஆண்டாளுடைய நட்சத்திரம். அப்போது ஸ்ரீரங்கநாதர் கோயிலில் திருச்சியில் ஆண்டாள் அம்மையார் இருக்காங்க. ஒரு நாளாவது வாழ்க்கையில் திருவாதிரை நட்சத்திரக்கார் போய் ஆண்டாள் அம்மையாரை போய் பார்த்துட்டு வாங்க. கண்ணாடி காட்சி பார்த்துட்டு வாங்க, ரொம்ப சிறப்பு. ஸ்ரீவல்லிபுத்தூரில் இருக்கக்கூடிய ஆண்டாளையும் பார்த்துட்டு வாங்க. அவங்க தானே பூர நட்சத்திரத்தில் பிறந்தாங்க. அப்போது தெய்வ அனுகூலம் குறையாக இருந்தாலும் கூட ஒரு முறை திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி பூர நட்சத்திரக்காரருடைய கோயிலுக்கு நீங்கள் போயிட்டு வந்தால் உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்போ பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு சின்ன யோசனை யோசிச்சு பாருங்க. ஆமாம், என்னுடைய நட்சத்திரத்துக்கு தானே நான் என் கோயிலுக்கு போயிட்டு வரணும், என் நட்சத்திரத்துக்கு தானே நான் பூஜை பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினைப்பீங்க, சரியா?
இந்த இடத்துல உங்கள் ஜென்ம நட்சத்திரம் தான் கர்மா நட்சத்திரமாச்சே. போன ஜென்மத்திலேயும் அதே நட்சத்திரம் தான். என்ன கர்மா சுமந்தீங்களோ அதுக்கு முந்தின ஜென்மத்திலையும் அதே திருவாதிரை நட்சத்திரம் தான். அதில் என்ன பாவங்கள் டெபாசிட் பண்ணி வச்சுக்கிறீங்களோ இதையெல்லாம் யாருக்கிட்ட போய் தீர்க்கணும்? நமக்கு நம்மளே தீர்க்க முடியாது. நீங்கள் உங்களுக்கு நீங்களே சிறகு போட்டால் சரியாக போயிருமா? அப்போ இதையெல்லாம் தாங்கிக்கக்கூடிய சக்தி ஒரு நட்சத்திரத்துக்கு உண்டு. அதுதான் பூர நட்சத்திரம். அப்போ இந்த பூர நட்சத்திரம் உங்கள் ஜாதகத்தில் இப்படி ஒரு அந்த கர்மாவை கொண்டு போய் அங்கே விடுறக்காகத்தான் நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் அம்மையாரை போய் பார்த்துட்டு வாங்கன்னு சொன்னேன். அப்போது அந்த இடத்துக்கு போயிட்டு வரும்போது உங்களுடைய வாழ்க்கையில் ஒரு மாற்றம் ஏற்படும். உங்களுடைய ஜாதக உடம்புல இருக்கக்கூடிய அனைத்து பூர்வ ஜென்மத்தினுடைய கர்ம வினைகள் தோஷங்கள் நிவர்த்தியாகும். உங்கள் வாழ்க்கையில் ஏகப்பட்ட பிரச்சனைகள்லேருந்து வெளியில் வருவீங்க. திருவாதிரை நட்சத்திரத்தில் எவ்வளோ பெரிய நேர காலங்கள் கெட்டிருந்தாலும் கூட காலத்தை மாற்றி கொடுக்கும். பூர நட்சத்திரக்காரர்கள் இப்போ நீங்கள் உங்களுக்கு ஒன்று தெரியுமா? பெரிய பெரிய மினிஸ்டரு, பெரிய பெரிய அரசாங்க அதிகாரிக, இவங்கெல்லாம் திருவாதிரை நட்சத்திரத்தில் ஏதாவது இருப்பாங்கல்லவா? அரசாங்கத்தில் வேலை செய்கிறவங்க இருப்பாங்கல்ல. சரி, அவங்களுக்கு அரசாங்கம் மூலயமா ஒரு வண்டி ஓட்டுறக்கு ஒரு கார் டிரைவர் போட்டு தானே ஒரு பெரிய பெரிய அதிகாரி உட்காந்து போகிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு டிப்ஸு கொடுக்குறேன். இப்போ திருவாதிரை நட்சத்திரம் அதிகாரியாக இருந்தால் பூர நட்சத்திரக்கார டிரைவராக வந்துட்டு அவங்களுக்கு எப்படி இருக்குது வாழ்க்கை? இப்போ சொல்லுங்கள். தெய்வமே உங்களை கூட்டி கொண்டு போயிட்டு தெய்வமே உங்களை கொண்டு வந்து விடுற ஒரு சக்தியை நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. இந்த மாதிரி ஏதாவது வாழ்க்கையில் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போது அந்த அரசாங்கத்தில் ஒரு அதிகாரியாக இருக்கக்கூடியவங்களுக்கு உண்மையாலுமே அவங்களுக்கு ஒரு நல்ல நேரம் அமைஞ்சு பூர நட்சத்திரக்காரே டிரைவராக கிடச்சிட்டா, அந்த வீட்டுக்கு தேவையான பொருள்கள் எல்லாம் வாங்கி கொடுக்கக்கூடிய வீட்டு வேலைக்கு ஆள் கிடச்சிட்டா, நீங்கள் அந்த ஊருக்குள்ளே நீங்கள் ஒரு ராஜா தானே. அப்போ எவ்வளோ பெரிய ரகசியம்னு பாருங்க. இது எல்லாமே பழைய கால ஓலைச்சுவடியில் சித்தர்கள் அந்த காலத்தில் 27 நட்சத்திரத்தை பலவிதமான கோணத்தில் ஆராய்ச்சி பண்ணி இந்த நட்சத்திரக்கார இந்த நட்சத்திரத்தை சேர்த்துனீங்கன்னா இந்த தெய்வ அனுகூலம் இவங்களுக்கு கிடைக்குன்னு சொல்லி ரகசியமாகவே ஆயிரக்கணக்கான வருஷம் இதை புதைச்சி வச்சுட்டாங்க. இன்னைக்கு அப்போ இந்த நட்சத்திரத்துக்காரர்களுக்கு ஏன் நட்சத்திர பொறுத்து வருதுன்னு இப்போ தெரியுதா உங்களுக்கு? இதுக்கு கண்டிப்பாக நட்சத்திர பொறுத்து வரும். ஏன்? இந்த நட்சத்திரக்காரர் பார்த்துட்டு போனாலே யோகம்னா இவங்க வாழ்க்கையிலேருந்து எப்படி யோகம்ங்கிறது நீங்களே பாருங்க. ஒரு உதாரணம் சொல்கிறேன். ஒரு திருவாதிரை நட்சத்திரத்தில் ஒருத்தர் பிறந்து பூர நட்சத்திரக்காரர் ஏதாவது ஒரு கணவனை இழந்தோ இல்லை வீட்டில் வந்து ஒரு மனைவி இழந்தோ என்னுடைய இவங்களுக்காகவே நான் வாழ்க்கையை அர்ப்பணிச்சிட்டேன்னு அந்த வீட்டில் இருந்தாங்கன்னா அவங்களே தெய்வமாக மாறிக்குவாங்க. அந்த குழந்தை நல்லா இருக்க வரைக்கும் கடைசி வரைக்கும் அவங்களுக்காகவே பாடுபடுவாங்க. இது எல்லாமே எங்கே கிடைக்குதுன்னு பாருங்க.
அப்போது பெரிய பெரிய அரசாங்கத்தில் வேலை செய்யக்கூடியவங்களுக்கெல்லாம் திருவாதிரை நட்சத்திரத்தில் நீங்கள் பிறந்திருக்கிறவங்க இந்த உலகத்தில் திருவாதிரை சிவனுடைய நட்சத்திரமாக இருக்கிறனால கண்டிப்பாக நீங்கள் சிவனுடைய ஆலயத்துக்கு போயிட்டு வரணும். அதே போல் அதே பூர நட்சத்திரம் சக்தி ஆதிபராசக்தி நட்சத்திரமாக இருப்பதனால ஆதிபராசக்தி வழிபாடு பண்ணணும். சரி, அதுக்கு ஒரு உதாரணம் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ சக்தியும் சிவனும் ஒன்றா சேருது அந்த நட்சத்திரத்தில். திருவாதிரை நட்சத்திரக்காரு சிவனாகவும் பூர நட்சத்திரக்காரு ஆதிபரா சக்தியாகவும் இயங்கிறதுனால சக்தியும் சிவனும் ஒரே இடத்துல இருக்கக்கூடியது நம்ம அர்த்தநாரீஸ்வருடைய ஆலயம்தான். திருச்செங்கோட்டில் அர்த்தநாரீஸ்வருடைய ஆலயத்தில் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக அந்த ஆலயம் முன்னோர்கள் அந்த காலத்தில் இதை உருவாக்கி வச்சது. அந்த நட்சத்திரக்காரு இந்த கோயிலுக்கு வந்துட்டு போனால் இது உடனே வேலை செய்யும். இது எப்படி உங்களுக்கு இது புரியுதா? ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, திருவாதிரை ராகுவுடைய நட்சத்திரம். இங்கே ராகு 60 அடியில் இங்கே ராஜநாகம் பாம்பு ஒரே கல்லில் பாறாங்கல்ல செதுக்கி இந்த இடத்துல இருக்குது. இதே ஆலயத்தில் நீங்கள் மலை மேலே போனீங்கனாலும் ராஜநாகம் இருக்குது. அப்போ இங்கே ராகுஸ்தலமும் இங்கே வருதா? அதனால இந்த இடத்துல திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் பூர நட்சத்திரக்காரர்களோட நல்ல நட்பு வச்சுக்கிட்டால் அவங்களுக்கு இந்த தெய்வமே அவங்களுக்கு உதவியாக இருக்கும். இன்னும் உங்களுக்கு நட்சத்திர கான்செப்டை பற்றி நிறைய உங்களுக்கு நான் சொல்கிறேன். இது வந்து வெற்றி நட்சத்திரம் மட்டும் உங்களுக்கு பிரித்து 27 நட்சத்திரத்துக்கு நான் சொல்லி வரலான்ட்டு இருக்கேன். ஒவ்வொருத்தருடைய நட்சத்திரம் கண்டிப்பாக அடுத்தடுத்த பதிவில் வரும். இந்த திருவாதிரை நட்சத்திரக்கார் இதோட விட்டுறாதீங்க. உங்கள் வாழ்க்கையில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் நிறைய பேர் உங்கள் நட்பில் இருப்பாங்க. அவங்க திருவாதிரை நட்சத்திரம் வந்தால் இந்த பதிவை அவங்களுக்கு நீங்கள் அனுப்புனீங்கன்னா அந்த பதிவு கேட்டு நானும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வரேன்னு சொல்லி அந்த கோயில் போயிட்டு வந்தாங்கன்னா இதை அனுப்புனவங்களுக்கு புண்ணியம். இல்லாட்டி இந்த பதிவு எப்படி உங்களுக்கு கிடைக்கும்? இது ஏற்கனவே இந்த பதிவை எடுக்கிறதுக்கு நம்ம ரகசியத்தை பல நாள் ஆராய்ச்சி பண்ணி இந்த பதிவை உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இது உங்களோட போகாமல் உங்களுக்கு ஃப்ரெண்டு யாராவது இருப்பாங்க, அவங்க திருவாதிரையாக இருந்தால் அவங்களுக்கு அந்த பதிவு கிடைச்சதுன்னா இந்த நட்சத்திரக்காரர் ஸ்ரீவில்லிபுத்தூர் ஆண்டாள் கோயில் போகணும்னு உங்களுக்கு தெரியாது. அப்போ இதை ஆராய்ச்சி பண்ணி பார்க்கும்போது பூர நட்சத்திரத்தில் ஆண்டாள் அம்மையார் இருக்கிறத நம்ம அதை கனெக்ட் ஆகுது. அப்போ நீங்கள் கண்டிப்பாக அங்கே போயிட்டு வரணும் அல்லவா? அதனால இது உங்களோடு போக வேண்டாம். அதனால் கண்டிப்பாக இந்த திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த நட்சத்திரத்தை வாழ்க்கையில் 1000 ஆண்டு காலங்கள் ஆயிலோட இவங்க பக்கபலமாக இருக்கிற அளவுக்கு ஜென்ம ஜென்மத்துக்கும் இவங்களுக்கு இந்த நட்சத்திரம் பொருந்தும். பூர நட்சத்திரக்காரர்களுக்கு பொருந்துதோ இல்லையோ, திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு மட்டும்தான் பூர நட்சத்திரக்காரர் உதவியாக இருப்பாங்க. அதனால் கண்டிப்பாக நீங்கள் இந்த பதிவை எல்லாத்துக்கும் ஒரு ஷேர் பண்ணுங்கள். ஆன்லைனில் நம்ம ஜாதகம் பார்க்குறோம். உங்களுடைய பிறந்த தேதி, நேரம், டைம் இதெல்லாம் நீங்கள் கொடுத்தீங்கன்னா உங்கள் ஜாதகத்தை பார்த்து கணிச்சு உங்களுடைய ஜென்ம கர்மம் என்ன, உங்கள் பூர்வ ஜென்மத்தினுடைய ஊழ்வினை கர்மா என்ன, நீங்கள் எதற்காக பிறந்தீர்கள், உங்கள் வாழ்க்கையில் என்ன சாதிக்க வேண்டியது இருக்குது, உங்கள் கட்டம் 9 ராசி கட்டம் 12 ராசி கட்டத்தில் 9 கிரகங்கள் உட்கார வேண்டிய இடத்துல சரியாக உட்கார்ந்துருக்கா இல்லை, அதனுடைய நிலைமைகள் என்னதான், உங்கள் திசாபுத்திகள் எல்லாம் எப்படி இருக்குது, உங்கள் வாழ்க்கையில் எதெல்லாம் உங்களுக்கு லாக்காகி இருக்குது கிரகங்கள், அதையெல்லாம் எப்படி உயிர் கொடுத்து கொண்டு வர்றது, எல்லாத்துக்கும் ஒரு விடை உண்டு. கண்டிப்பாக மனிதன் சக்தி தான் இத்தனை ஆலயங்களை உருவாக்கி வச்சது. அப்போ மனித சக்தியாலேயே இந்த ஞான சக்தியால் இந்த ஜாதகத்தை ஆராய்ச்சி பண்ணி உங்கள் வாழ்க்கையிலையும் ஒரு தலையெழுத்து கண்டிப்பாக மாற்றி அமைச்சு ஒரு நேர் பாதையில் கொண்டு போய் கொடுக்க முடியும். ஆன்லைன்லேயே நம்ம ஜாதகம் பார்க்குறோம். கீழே போயிட்டு இருக்கிற நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணிங்கன்னா முன்பதிவு செய்துக்கலாம். அதுக்கப்புறம் நீங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வச்சிங்கன்னா இதெல்லாம் கண்டுபிடிச்சி உங்களுக்கு என்னென்ன நட்சத்திரங்கள் எல்லாம் பொருந்தும், நீங்கள் எப்படி வாழணும், உங்கள் ஜாதகத்தினுடைய பூர்வ ஜென்மத்தினுடைய கர்மா என்ன, நீங்கள் எதற்காக இந்த உலகத்தில் பிறந்தீங்க, எதை அடைய போகிறீங்க, எது இழக்க போகிறீங்க, இனிமேல் அதை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன வழி, இந்த ஜாதகத்தை ஒன்றி வாழ்ந்து இந்த காலத்தை நம்ம எப்போ இந்த பூமியில் முடிக்க போகிறோம், அது வரைக்கும் ஆன்லைன்லேயே உங்களுக்கு ஜாதகம் பார்த்து சொல்கிறோம். உங்களுக்கு அடுத்த நட்சத்திரத்தில் உங்களை நான் சந்திக்கிறேன். உங்களுடைய அன்பான சுப மாரிமுத்து. நன்றி, வணக்கம்.